அனைத்து ஜோதிட அறிஞர்களுக்கும் ஆர்வலர்களுக்கும் என்னுடைய பணிவான வணக்கங்கள். இப்போ நம்ம கூட்டு விளைவுகள் பற்றி பார்த்துட்டு வந்துட்டுருக்கோம். 1ஆம் பாவம் அப்படிங்கிற லக்ன பாவத்திற்கும் 3ஆம் பாவம் அப்படிங்கிற லக்னத்தினுடைய பரிணாம பாவத்திற்கும் ஒரே கிரகம் உபநட்சத்திரமாக வரும்போது எப்படி இந்த கூட்டு விளைவுகள் செயல்படுதுன்னு நம்ம பார்க்க போகிறோம். பொதுவாக ஒரு பாவத்திற்கு ஒரு கிரகம் உபநட்சத்திரமாக வரும்போது அந்த பாவத்திற்கு கொடுப்பினை நன்மையோ தீமையோ அந்த பாவ பலனை எப்படி இருக்குது அப்படின்னு எளிதாக சொல்ல முடியும். ஆனால் அந்த ஒரு பாவத்திற்கு மட்டுமல்லாமல் வேறு சில பாவங்களுக்கும் இணைந்து கூட்டு விளைவுகளாக அதே கிரகம் வரும்போது பலன்களை மிகவும் கவனமாக கையாள வேண்டும். அதாவது எந்த கிரகம் உபநட்சத்திரமாக வந்துள்ளது அந்த காரகங்களோடு ஜோதிடத்தை உள்வாங்கி பிறகு எந்த எந்த பாவங்களை அது கூட்டு சேர்ந்து இயக்குகிறது அப்படிங்கிறத தெளிவாக உணர்ந்து நம்ம பலன்களை சொல்ல வேண்டும். உதாரணமாக இரண்டு பாவங்களுக்கு ஒரு கிரகம் உபநட்சத்திரமாக வரும்போது குறிப்பிட்ட சில உதாரணங்கள் நம்ம இப்போ சொல்லலாம். 1 அப்படிங்கிற லக்ன பாவத்திற்கும் 3 அப்படிங்கிற அதனுடைய பரிணாம பாவத்திற்கும் இப்போ ஒரு கிரகம் உபநட்சத்திரமாக வருது. இப்போ 1ஆம் பாவத்துக்கு நம்ம என்னென்ன காரகங்களை சொல்லுவோம்? 1ஆம் பாவம் அப்படிங்கிறது ஜாதகனுடைய அடிப்படை எண்ணங்கள், அவங்களுடைய குறிக்கோள், குணாதிசயங்கள், நோய் எதிர்ப்பு திறன், இயற்கை அறிவு, ஜாதகனுடைய வெற்றி தோல்வி, அவங்களுடைய அந்த ஒரு பர்சனாலிட்டின்னு சொல்கிறோம் இல்லையா, அது, சுய முயற்சி, தலைமை பண்பு, சுய கௌரவம், இதெல்லாம் நம்ம சொல்கிறோம். இப்போ இந்த லக்ன பாவத்திற்கும் அதே கிரகம் 3ஆம் பாவத்திற்கும் உபநட்சத்திரமாக வரும்போது லக்னத்தினுடைய அனைத்து பண்புகளும் பரிணாமம் எடுக்கிறது. இதில் லக்ன பாவம் 3ஆம் பாவத்தையும் 3ஆம் பாவம் லக்ன பாவத்தையும் தொடர்பு கொள்வதாக பொருள்படும். எனவே இந்த ஜாதகர் தைரியம், வீரியம், தன்னம்பிக்கை இதை கொண்டவராக இருப்பார். எதையும் சிறப்பாக கிரகித்து விரிவாக்கம் செய்தல் போன்ற இயல்புகளை ஒருங்கே பெற்றவராக இருப்பார். இதுல தொடர்புகள் இரட்டைப்படை பாவங்கள் எனில் அவரின் பொருளாதார சிந்தனைகள் பரிணாமம் எடுக்கும். ஜாதகர் சொந்த ஊரை விட்டு வெளியூரில் வசிக்கும் நிலைமையும் உருவாகும். அதாவது இந்த வெளியூரில் வசிக்கும் நிலைமை உருவாகும்னு ஏன் சொல்றோம்னா, லக்ன பாவம்ங்கிறது 3ஆம் பாவத்தோட கனெக்ட் ஆகுது. இந்த 3ஆம் பாவம் அப்படிங்கிறது என்னன்னா சொந்த ஊர் அப்படிங்கிற நிலையான ஊர் அப்படிங்கிற 4ஆம் பாவத்திற்கு எதிரான பாவமாக இருக்கிறதோடு அது லக்ன பாவத்து கூடவே ஒன்னா சேர்ந்து ஒட்டிக்கிட்டே இருக்கிறதுனால இயல்பாகவே அவருக்கு தான் சொந்த ஊரில் இருக்கிறத விட தூரமாக அதிகமாக அவர் பயணிக்கக்கூடியது, தூரமாக இருக்கக்கூடிய வாய்ப்புகள் தான் அதிகம். 4ஆம் பாவம் நல்லா இருந்தால் சொந்த ஊரில் வீடு வண்டி வாகனங்கள் வச்சிருப்பாரு. ஆனால் அதிகமாக அவர் வெளியிலேயே தங்கியிருக்கிற வேலை நிமித்தமாக வெளியிலேயே தங்கியிருக்க மாதிரி எண்ணங்கள் தோன்றும். முக்கியமாக இந்த 3ஆம் பாவம் அப்படிங்கிறது என்னன்னா கிரியேட்டிவிட்டி சிந்தனைகளை குறிக்கும் இல்லையா? ஸோ அதிகமாக அவருக்கு எப்படின்னா இந்த சாஃப்ட்வேரு, கம்யூனிகேஷன், சேல்ஸ், மார்க்கெட்டிங் இந்த மாதிரி இயல்பான துறைகளில் அவருக்கு வந்து ஈடுபாடு அதிகமாக இருக்கும். இன்னும் சொல்லப்போனால் அவங்களுக்கு வந்து கட்டுமானத்துறை, இந்த மாதிரி காரு, இந்த மாதிரி ஹெவியான விஷயங்களில் கூட கம்ப்யூட்டர் ரிலேட்டடாக அதில் டிசைன்ஸு, ஆர்கிடெக்சர் இந்த மாதிரி விஷயங்களை படிக்கக்கூடிய உணர்வுகள், அதாவது எளிதாக அவருக்கு வந்து அந்த கிரியேட்டிவிட்டி யூஸ் பண்ணி எப்படியெல்லாம் பண்ணுவோமோ அந்த மாதிரி இயல்பான திறமைகள் அவருக்கு இருக்கும். இப்போது இந்த Lagna_Bavam மூணாம் பாவம் ரெண்டுத்துக்கும் ஒரே பிளானட் வரும்போது எப்படின்னா அவர் எதுலேயுமே அப்படியே ஓடிக்கிட்டே இருப்பார். அவர் ஒரே விஷயத்தில் அப்படியே டீப்பாக திங்க் பண்ணுற இயல்பான குணம் அவருக்கு இருக்காது. இந்த 1ஆம் பாவத்திற்கும் மூணாம் பாவத்திற்கும் ஒரே கிரகம் உபநட்சத்திரமாக வந்து அது தான் நின்ற நட்சத்திரம் உபநட்சத்திரம் வழியாக தொடர்பு கொண்ட பாவங்கள் ஒற்றைப்படையாக இருக்குதுன்னு வச்சுக்கோங்களேன். அவங்களுடைய கிரியேட்டிவிட்டி சிந்தனைகள் அதிகமாக இருக்கும். ரொம்ப ஹார்ட் ஒர்க் பண்ண முடியாது அவரால். லைட்டான ஒர்க்கு, ரிலாக்ஸ்டான ஒர்க்கு, இப்போ சாஃப்ட்வேர் கம்பெனியில் ஒர்க் பண்ணுறது, ஆனால் அந்த கிரியேட்டிவிட்டி சிந்தனைகள் இருக்கும். ஆனால் ஓரளவுக்கு வந்து அதிகமான ஆசைகள் போதுங்கிறது இருக்கும். வேறு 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 சேஞ்சஸ் பிடிக்கும். ஒரே இடத்துல உட்காந்துக்கிட்டு ஒரே விஷயம் திரும்ப திரும்ப பண்ணான்னா போர் அடிக்கும். அவரால் படிக்கிற காலத்தில் கூட ஒரு அரை மணி நேரம் ஒரு இடத்துல உட்காந்தாருன்னா அப்படியே சுற்றி சுற்றி உட்காந்து அப்படியே டேர்ன் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. அந்த குழந்தைங்களை பார்த்தீங்கன்னா இப்படி உட்காருவாங்க, அப்படி உட்காருவாங்க, படிப்பாங்க, எந்திரிப்பாங்க, கால் நீட்டுவாங்க, சுற்றிட்டே இருப்பாங்க பார்த்தீங்களா? அந்த சுற்றி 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 வந்துட்டு இருப்பாங்க. அவங்களால ஒரே இடத்துல உட்காந்து கவனித்து அப்படியே படிக்க முடியாது. இன்னொரு விஷயம், இந்த மாதிரி இவங்களுக்கு மனப்பாடம் பண்ணுற கெப்பாசிட்டி இருக்காது. புரிஞ்சுக்கிட்டு படிப்பாங்க. அப்போ மார்க் ரொம்ப அதிகமாக எதிர்பார்க்க முடியாது. ஸோ ஒரு ஒரு ஈஸியான வகையில் புரிதலோடு படித்து அப்படியே கேஷுவலாக போயிட்டுருக்கிறது தான் முடியும். அவங்களால பல விஷயங்களை புதுசு புதுசாக கற்றுக்க முடியும். இன்னும் சொல்லப்போனால் ஒரு ஃபோன் எடுத்தாலோ ஒரு ஒரு லேப்டாப் எடுத்தாலோ பார்த்திங்கன்னா அவங்களுக்கே தெரியாமல் உலக விஷயங்களை, பலதரப்பட்ட விஷயங்களை எல்லா அறிவையும் கிராஸ் பண்ணிக்கிற கெப்பாசிட்டி அவங்களுக்கு இருக்கும். அதாவது என்னன்னா அந்த நியூஸ்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த நியூஸ் அப்படிங்கிறது அந்த மூணாம் பாவத்தினுடைய காரகம். அந்த மூணாம் பாவம் அப்படிங்கிறது எங்கள் உலகத்தில் இருக்கிற எல்லா விஷயங்களையும் அவங்களுக்கு தெரியாமையே தெரிஞ்சுக்கிற விஷயம். அதாவது ஆழமான அறிவு அப்படிங்கிறத விட அகன்ற அறிவுங்கிறது அவங்களுக்கு அதிகமாக இருக்கும். ஸோ இந்த விஷயங்கள் தான் நின்ற நட்சத்திரம் உபநட்சத்திரம் வழியாக இரட்டைப்படை பாவங்களை தொடர்பு கொண்டிருந்தால் இந்த மாதிரி துறைகளில், அதாவது நம்ம அம்பாசிடர்லாம் சொல்லுவோம் இல்லையா, வெளியுறவு துறையில் இருக்கிறவங்க, அது துறை தொடர்பான விஷயங்கள், சாஃப்ட்வேர் ரிலேட்டட், சேல்ஸ், மார்க்கெட்டிங், இதெல்லாம் ஒரு முத்திரையை பதிக்கக்கூடியவங்களாக இருப்பாங்க. ரொம்ப ஒரு பெரிய அளவில் தன்னை வந்து வெளிக்காட்டி கொள்வர மாதிரி இருக்கும். இன்னும் சொல்லப்போனால் இந்த மூணாம் பாவங்கள் தன்னுடைய அடையாளம், அந்த இடத்துல தன்னுடைய அடையாளத்தை ரொம்ப சிறப்பாக பதிப்பாங்க. மற்றவங்க முன்னாடி அவங்க ஒரு ஒரு சிறப்பான மனிதர்களாக எல்லாரும் பேசக்கூடிய இடத்துல இருப்பாங்க. இதே ஒற்றைப்படை பாவங்களாக இருந்தால் இவங்களுக்கு அறிவு இருக்குன்னு தெரியும், பட் ஆனால் இதை வந்து பொருளாதார அடிப்படையில் அவங்க பார்க்காம ரொம்ப கெட்ட பேர் எடுக்காதவங்களா இருப்பாங்க. இதுவே 1 3க்கும் ஒரே பிளானட் சப்ளாடாக இருந்து இரட்டைப்படை பாவங்களை தொடர்பு கொண்டிருக்கிறவங்க, அதாவது நான் சொல்கிறது பொதுவாக 2, 4, 10 இந்த 6 சேர்ந்திருந்தால் என்ன ஆகும்? அப்படி இருந்தால் அவங்க அந்த துறையில் ஒரு ஒரு இன்னும் சொல்லப்போனால் சாஃப்ட்வேர் துறைக்குள்ளே ஒரு பெரிய நிறுவனங்களை நிறுவனக்கூடிய அமையில நிலையில் அவங்க இருப்பாங்க. 3ஆம் பாவம் 10லாம் இருக்கும்போது அதில் அல்டிமேட் நாலேஜ் அவங்க தான் தி பெஸ்ட்டுன்னு இருப்பாங்க. 1 3க்கு இருந்து 10 10ன்னு இருந்தால். இதுவே 1 3க்கு வந்து 6ஆம் பாவம், தனிப்பட்ட முறை அந்த 6ஆம் பாவத்தை ஏன் நான் சொல்கிறேன்னா, மற்ற இடத்துல நான் எல்லாமே மொத்தமாக இரட்டைப்படை பாவங்கள்னு சொல்லியிருப்பேன். இங்கே அந்த 3 அப்படிங்கிறது மனசு, லக்னங்கிறது நம்மளுடைய சிந்தனைகள், இது ரெண்டும் 6ஆம் பாவங்கும் போது அந்த 6ஆம் பாவம்னாலே ஒரு டாமினேஷன் அர்த்தம். ஸோ மனசில் வந்து டாமினேஷன் ரொம்ப அதிகமாக இருக்கும்போது அது வந்து ஒரு ஈகோவை கொடுக்கும். யாருமே நம்மளை விட பெரிய ஆளுங்க இல்லை அப்படிங்கிற அந்த ஈகோவை கொடுக்கும். 3ஆம் பாவம் 6 தொடர்பு கொண்டால் லக்னமும் 6 3ஆம் பாவமும் 6ன்னு ஆகிடும் அது. அப்போ யாருமே அவங்ககிட்ட போய் நின்று, இப்போ நம்ம முன்னாள் நமக்கு முதலமைச்சராக இருந்த அதாவது என்ன சொல்கிறது, பேர் சொல்ல வேண்டாம், இந்த துறைகளில் ஒரு ஒரு பெண் முதலமைச்சர் அவர்கள் எந்த அளவுக்கு ஒரு ஆளுமையோடு இருந்தாங்க இல்லையா, யாருமே அவங்க முன்னாடி நின்று பேச முடியாது. அவங்க வந்து சொல்கிறது தான் இறுதி முடிவாக இருக்கும். யாராவது அவங்களுக்கு அட்வைஸ் பண்ணாலோ இல்லை அவங்களுக்கு வந்து யாராவது தப்பு பண்ணிட்டாலோ அவங்களுக்கு வந்து அவங்களுக்கு மேலே தான் வெற்றி அடைஞ்சு காமிக்கணும், நம்பர் 1ஆக இருக்கணுங்கிற அந்த ஒரு எண்ணம் அந்த 1 3க்கு ஒரே பிளானட் வந்து 6 வரும்போது இருக்கும். ஏன்னா அவங்க வெற்றியாளராகவும் இருக்கணும், எல்லாத்துக்கும் மேலே உயர்ந்த எண்ணங்கிறது மனசுலேயே அவங்களுக்கு வந்து ஸ்ட்ராங்காக இருக்கும். அட்வைஸ் பண்ணுறது அப்படிங்கிறது யாராவது அவங்களுக்கு அட்வைஸ் பண்ணாங்கன்னா அவங்களால அதை ஒத்துக்க முடியாது. அது அவங்களுக்கு கோபமாக மாறும். ரொம்ப வந்து ஒரு மனசில் அந்த ஒரு விஷயம் வெறியாக உருவெடுக்கும். ஸோ அதுதான் இந்த 2 பாவத்துக்கும் தொடர்புகள் பர்டிகுலராக 6ஆக இருக்கும்போது அந்த மாதிரி இருக்கும். இதுவே அவங்களுக்கு ஒரு 2, 4, 10 இந்த பாவங்கள் எந்த பாவங்கள் வந்தாலும் அவங்களுக்கு பிரச்சனை இல்லை. பொதுவாக ஒற்றைப்படை பாவங்கள் இருந்தால் ஒரு நிலையான ஒரு மனசோடு அவங்க இருக்க மாட்டாங்க. ஸோ சேஞ்சஸ் அப்படிங்கிறது இருக்கும். ஒரே விஷயத்தை அதையே திங்க் பண்ணிட்டு இருக்க மாட்டாங்க. இதுவே 4ஆம் பாவத்தை தொடர்பு கொண்டும் போது அவங்க கொஞ்சம் ஒரு நிலையான ஒரு திங்கிங்கோடு இருப்பாங்க. ஆனாலும் மாற்றங்களுக்கு உரியது வேலையிலையும் அவங்களுக்கு மனசும் சரி, வேறு இடத்துக்கு போகிறதும் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருக்கும். அந்த துறைகள் மூலமாக தான் அவங்களுக்கு பொருளாதாரம் வரும். இதெல்லாம் ஓகே. இதெல்லாம் வந்து அகம் அப்படிங்கிற ஒற்றைப்படை பாவங்களோ, புறம் அப்படிங்கிற இரட்டைப்படை பாவங்களோ. இதுவே 1 3க்கு வெறும் 1 3ஆம் பாவத்துக்கு தொடர்பு கொண்ட பாவங்கள் வெறும் 1 5 9ங்கிற தர்ம திரிகோண பாவமாக இருந்தால் அவங்களுடைய மனசும் சரி, அவங்களுடைய எண்ணங்களும் சரி, பெரிய ஒரு சம்பாதிக்கிற திறமைகள் இருக்காது. ரொம்ப லேசினஸ் இருக்கும். மற்ற பாவங்கள் வழியாக பொருளாதாரம் வந்தால் கூட இயல்புல வந்து அவங்க ரொம்ப சோம்பேறியாக இருப்பாங்க. எதையுமே ஆன் டைமுக்கு முடிக்க மாட்டாங்க, ரொம்ப போஸ்ட்போன் பண்ணுவாங்க. ஸோ என்ன சொல்கிறதுனா லெத்தாஜிக் அவங்கக்கிட்ட ஒரு வேலையை சொல்லி மற்றவங்க ஃபாலோ பண்ணி ஃபாலோ பண்ணி முடிக்கிறதுக்குள்ளே போதும்னு போயிடும். ஸோ அந்த மாதிரி வந்து ஒரு சோம்பேறி, இவங்ககிட்ட சொல்லி முடிக்கிறதுக்குள்ளே 10 நாள் கொடுத்தாலும் 9வது நாள் தான் செஞ்சு முடிப்பாங்கங்கிற கெட்ட பேர் எடுப்பு. அந்த மாதிரி ஒரு பேர் வரும். சோம்பேறிங்கிறது அந்த 5 9ங்கிறது கடமையே கரெக்டாக செய்ய மாட்டாங்க. ஏன்னா 2 6 10க்கு அது வந்து எதிரானதாக இருக்கிறதுனால. ஸோ இதே 1 3 பாவத்துக்கு ஒரே பிளானட் சப்ளாடை வந்து அதுதான் தொடர்பு கொண்ட பாவங்கள் 8, 12 இருக்குதுன்னு வச்சுக்கோங்களேன். இவங்களுக்கு ஒரு ஒரு பைத்தியக்காரங்க மாதிரி இவங்களை வந்து ஒரு என்ன சொல்கிறதுனா ஒரு லுனாட்டிக் பேஷண்ட்டுன்னு தான் சொல்லணும். தூக்கி போட்டு உடைக்கிறது, கத்துறது, தன்னோட நிலையை, தன்னோட யோசனையை வந்து தன்னோட மனநிலை, நான் யார் என்ன அப்படிங்கிறது சரியாக யோசிக்க தெரியாதவங்க, எல்லாரும் தப்புன்னு குறை கண்டுபிடிக்கிறவங்க, இவங்களை பற்றின அடையாளங்கள் மற்றவங்க தப்பாக ப்ரொஜெக்ட் பண்ணுறது, இவங்க சொல்கிறத மற்றவங்க புரிஞ்சுக்காமல் இருக்கிறது, மற்றவங்க சொல்கிறத இவங்களும் புரிஞ்சுக்க மாட்டாங்க. சில சமயங்களில் இவங்களுக்கு வந்து சேர்ற நியூஸே தப்பாக இருக்கும். சரியான நியூஸ் மற்றவங்களுக்கு போகிறத விட இவங்களுக்கு தப்பாக நியூஸ் வரும். ஸோ இவங்களுடைய எண்ணங்கள் வந்து செயல்பாடுகள் எல்லாமே எதிர்மறையாக திங்க் பண்ணுவாங்க. கோவம் வர்றது, கத்துறது, வீட்டில் உடச்சி போடுறது, ஒரு ஆக்ரோஷமாக பிஹேவ் பண்ணுறது, சூசைடு எண்ணங்கள் வர்றது. ஸோ இந்த மாதிரி எப்போதுமே தான் வந்து லோன்லினஸ்ஸு, நான் வந்து சரியில்லை, மற்றவங்க சுற்றி இருக்கவங்க சரியில்லை, யாருமே வந்து அக்கம் பக்கம் வீட்டார்களோட சண்டை போடுறது. ஏன்னா மூணாம் பாவங்கிறது அக்கம் பக்கம் இருக்கவங்க. ஸோ அவங்க கூட வந்து எப்போவுமே இப்போ இதுவே ஒற்றைப்படையாக இருந்தால் அவ்வளோ வச்சுக்க மாட்டாங்க, சும்மா பேசுவாங்க, ஹாய் ஹலோன்னு இருப்பாங்க, அப்படியே மேலோட்டமாக இருந்துட்டு போயிடுவாங்க. இதுவே இரட்டைப்படை பாவங்களாக இருந்தால் ஒரு முக்கியமான ஃபங்க்ஷனுக்கு கூப்பிட்டா அவங்களுக்கு ஏதாவது ஒன்று கொடுக்குறது, அந்த மாதிரி அந்த அளவுக்கு வச்சுக்குவாங்க. ரொம்ப ஒட்டி உறவாடுறது இருக்காது. ஏன்னா அது 1 3ங்கிறது மூல பாவத்தில் செயல்பட்டுக்கிட்டே இருக்கும். இதே 8, 12 இருந்தால் அக்கம் பக்கத்தில் இருக்கவங்ககிட்ட எப்போ பார்த்தாலும் சண்டை போட்டுக்கிட்டே இருப்பாங்க. இது வந்து ஒரு பெரிய பிரச்சனையாகவே இருக்கும். அவங்க அவங்க இவங்க மேலே கேஸ் கொடுக்குறது, இவங்க அவங்க மேலே கேஸ் கொடுக்குறது, அந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் இருக்கும். இன்னொரு விஷயம் வந்து அவன் சரியான பைத்தியம் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு தான் எல்லாரும் போவாங்க. அவங்கள பற்றி யாருமே நல்லதனமாக பேசிக்க மாட்டாங்க. இன்னொரு விஷயம் வந்து இவங்களுக்கு உணர்வு புலங்கள், நரம்பு மண்டலங்கள், ரத்த நாளங்கள் எல்லாம் பிரச்சனை இருக்கிறதுனால பிளட் ப்ரெஷரு, ஸோ மனசில் வந்து எப்போதுமே ஒரு நிலையான எண்ணம் இல்லாமல், தூக்கம் இல்லாமல், ஏன்னா மனசு சரியில்லைனா தூக்கம் இருக்காது. ஸோ ஏதாவது டேப்லெட் போட்டுக்கிட்டு மனநிலைக்கு ஒரு டிஸ்டர்பன்ஸுக்கு மாத்திரை போட்டு இருக்கிற அளவுக்கு தான் இவங்களுடைய வாழ்க்கை இருக்கும். ஸோ இந்த மாதிரி ரொம்ப எளிமையாக கூட்டு விளைவுகளை நம்ம பலன்கள் எடுக்கலாம். இது உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், தொடர்ந்து இணைந்திருங்கள். உங்களுடைய கருத்துக்களை இது சம்மந்தப்பட்ட விஷயங்கள் உங்களுக்கு வாழ்க்கையில் நீங்கள் இருந்துச்சுன்னா அதை எழுதுங்க. படிக்கணுன்னா எனக்கு வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொள்ளுங்கள். ஜாதகம் பார்க்கணுன்னாலும் வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.